வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, சிலேபி மீன் வறுவல் தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல பிடிச்சிட்டு வந்தோம். எங்கள் ஊர் ஆற்றுல
நான் பாப்பா எல்லாம் போய் பிடிச்சோம்.
எல்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க.
நம்ம தானே
பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்துச்சு. நான் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம்.
அம்மா, நம்ம தானே பிடிச்சோம்.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் பிடிச்சோம். நாங்கள் வந்து மீன் பிடிக்கவே போகலை. அக்கா மாமி எல்லாரும் தான் போய் ஆற்றுல வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க குழம்பு வச்சு கொடுக்கறத விட வறுத்த மீன் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நான் வறுத்து கொடுக்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி வறுக்கிறேன்னு வந்து மீன் வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
மீன்
இப்போ எல்லா பொருளையும் வந்து மீன் கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
கனி வெயிட்டிங்கில் இருக்காமா?
ஆமாம், கனிக்கு வந்து மீன்னா ரொம்ப பிடிக்கும். வறுத்த மீன் தான்.
ம்
வறுத்த மீன்னா பிடிக்கும். அதனால வந்து பக்கத்துல உட்காந்துருக்குது. உனக்கு பிடிக்காதுல்ல?
ம்
உனக்கும் பிடிக்காது, நீ சாப்பிடவே மாட்ட.
எனக்கு பிடிக்கும்.
சரி, இப்போ எல்லா பொருளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோமா? இந்த பாத்திரத்துல தான் வந்து மீன் கூட மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ம்
மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு. அரிசி மாவு வந்து எதுக்கு சேர்த்துருக்கேன்னா மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக தான் அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த பொருளெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். இப்போ 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருந்தோம்னா 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டா போதும். அது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. லாஸ்ட்டாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் வந்து கட் பண்ணி அதோட சாறை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் வறுவல்.
கனி கேட்குது, எனக்கு ஒன்று கொடுங்க, எனக்கு பிடிச்ச போல, எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு
மாமி ஒரு எலுமிச்சை பழம் வைங்க.
சொன்னோன்னு
பிடிக்குமா?
ம்.
நான் வந்து புளிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தரேன்.
ம்.
கூசாது
எனக்கு சரி.
பல்லு.
இல்லை மாமி, நான் மீன் வறுத்த உடனே அதில் ஊற்றி சாப்பிட கேட்டேன்.
அது பறிச்சுக்கலாம், நம்ம வீட்டிலே தான் இருக்குது.
ம்.
மரம் கொத்து கொத்தாக தான் வருது கனிங்க.
நம்ம வீட்டு மரத்துல அவ்வளோ பழம் காய்ச்சிருக்கு.
ம்.
நம்ம பழமாக பறித்து இது பண்ணிக்கோ. மாமி பறிச்சிருக்கிறது காய் ரொம்ப கசக்கும்.
எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துட்டேன். அப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கனிக்கு எச்சு உருதுமா பக்கத்தில்.
ஆமாம், இன்னைக்கு வீடியோ வந்து ஹரி தான் எடுக்கிறான். சிவானி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் படிக்கிறது அதிகமாக இருக்குங்கிறதுனால ஹரியை எடுக்க சொல்லிருச்சு. இன்னைக்கு ஹரி தான் கேமராமேன். அதுக்கு எக்ஸாம் வரப்போகுது, அதனால படிச்சிட்டு இருக்கு.
எம்எம்எஸ் எம்எம்எஸ் எம்பிபிஎஸ் அம்மா?
NMS NMMS.
NMS. எனக்கு எம்பிபிஎஸ்ன்னு வரும்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக பசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலா கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட்ருவோம்மா.
ஒரே காரமாக இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல, தண்ணியை பக்கத்தில் வச்சுக்குவோம், ஐஸ்கிரீம் பத்த வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம்.
உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் இருக்கும்.
அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். அரை தட்டுற மாதிரி இருக்கும்.
மசாலா வந்து நல்லா கலந்துட்டேன். இப்போ அது கூட மீன் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக கலக்கக்கூடாது மசாலாவை.
அம்மா இதை அப்படியே கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட்ருவோம், ஐஸ்கிரீம் வச்சுக்கிட்டு.
சாப்பிட்ருந்தா. மீன் வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த மீனை பார்க்கும்போது குட்டி குட்டி இது இந்த குட்டி குட்டி குஞ்சு மீனாக இருக்கும்லம்மா, அதே மாதிரி இருக்குமா. ஜிலேபி மீன், இந்த ஜிலேபி மீன் மாதிரி தெரில, எல்லா மீனையும் கலந்து பிடிச்சி ஓமலை குட்டி குட்டியா அந்த மாதிரி தெரியுது நான் கேமராவில் பார்க்கும்போது.
அந்த மாதிரி இப்போ இந்த மீன் கூட மசாலா வந்து நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்துடலாம்.
ஏதோ வாசம் தூக்குதுமா.
இப்பயே வாசம் தூக்குதா?
அவ்வளோதான், அடுத்த வறுக்கிறது தான் ப்ராசஸ். ஏம்மா நான் போய் அதுக்குள்ளே எழுதிட்டு வந்துடுவேன். ஏம்மா
நீ போய் கொஞ்ச நேரம் எழுதிட்டு வந்துடலாம். பாருங்க, மீன் கூட மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடலாம். அதுக்கப்புறமா மீனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ இந்த மசாலாவும் பார்த்தீங்கன்னா மீனில் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கனி போட்டுருவோமா?
கனி எக்கிட்ட பார்க்குதே.
தனி எனக்கு போண்டா வச்சு தந்து கையை விட்டு அந்த மாதிரி விட்டுறாத. நான் எப்போ விட்டேன்?
கனி வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கு,
ஆ அப்படி கனி
எப்போ வறுத்து கொடுப்பாங்கன்னு உட்காந்துருக்கு.
ஹரி, நீ என்ன பண்ற?
அதான் கனி டீ டீ
டீயா?
பிளாக் டீ போட்டு குடிக்கிறாமாப்பா. வாரேன்.
காட்டுவோம், பிளாக் டீ பார்ப்போம்.
நானே போட்டேன்.
நீனே போட்டியாடா?
பிளாக் டீனா பிளாக் கலர்ல இருக்கும்.
பால் சேர்க்காம போடுறது பிளாக் டீ. பால் சேர்த்தா
அது கரெக்டாக தானம்மா சொல்லுது, பிளாக் கலரில் இருக்கிறது பிளாக் டீ.
ஆமா, நாங்க போடுற டீ மஞ்சள் கலரா இருக்கும்.
அப்போ என்ன சொல்லுவ கனி?
மஞ்சள் டீ.
நாங்கெல்லாம் மஞ்சத்தூள் போட்டு தான் டீ குடிப்போம்.
பாத்திர மீன் வந்துட்டேன்.
ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
ம், சூப்பராக இருக்கு.
இது நல்லா வேகணும் ரெண்டு சைடும். அப்பதான் சூப்பராக இருக்கும்.
Coffee tea tea coffee tea coffee.
Tea coffee tea coffee.
கனி சாப்பிட்டு பார்த்த மாதிரிலாம் டேஸ்ட்டுங்குது.
சாப்பு டக்கர்.
பாருங்க, மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு பாருங்க.
ம், சூப்பராக இருக்கேம்மா.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
அதுக்கு கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை தூவி.
ஹரிக்கெல்லாம் பிடிக்காதுல்ல பாப்பா? ஹரிக்கு கனிக்கெல்லாம்
பிடிக்கும்.
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்காது.
அதான் பக்கத்திலே நிற்கிறாங்க.
ஹரி, உனக்கும் பிடிக்காதுல்ல?
பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும். கனிக்கு பிடிக்காது, கனி சாப்பிடாது.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லா மீனையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
நான் எலுமிச்சை பழம் இருக்க
அதான் புளிஞ்சு விட்டோமே எலுமிச்சம்பழம்.
அதுல மறுபடியும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது சாப்பிட்றப்ப புளிஞ்சுவோம்.
அம்மா, ஹரி நமக்கு மீன் கொடுக்க மாட்டாங்க போலான்ட்டு இங்கே ஹோம்ஒர்க் எழுத போகிறான்.
கடி
பக்கத்துல பார்த்துக்கிட்டே ஹோம்ஒர்க் பண்ண போறோம்.
வாடகை கோபுரத்தில் எழுத விடாது.
கனி உட்காரு, தருவாங்க. ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிறே?
நின்றுகிட்டு பார்த்துட்டே இருக்கு.
ஒத்த காலில் நின்னாச்சும் மீனா வாங்கிருந்தா ஒரு மீனாச்சும்.
ஆறட்டும், ஆறுனோட சாப்பிடலாம்.
அம்மா ஒத்த காலில் நின்றுச்சாச்சும் ஒரு அரை மீனாச்சும்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. இது எல்லாமே அத்தாச்சிக்கு தான், உனக்கு கிடையாது, எனக்கு மட்டும்தான்.
நீனு ஹோம்ஒர்க் எழுதலாம்ல, எழுதினா நான் பொரிச்சதுக்கு அப்புறம் தருவேன்.
போ, மாமாவோட உட்காந்து எழுது போ. நீ தான் அழுகுறல
பாப்பா
அட தருவேன்
பேசாம.
அந்த சைடு திரும்ப.
மத்த.
கனி வந்து இப்போ உட்காந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம் எழுதுற மாதிரி. ஆனா அப்புறமா பார்க்கணுமே. கால் 10 மணி ஆகும் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கோம். காலைல 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்காது, 8 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து எழுதும்.
நீ எவ்வளோ நேரம் எழுதுவ?
நான் காலைல என்னாச்சு, நான் சாயந்தரமே எழுதி முடிச்சிடுவேன்.
அம்மா, ஹரி சாயந்தரமா எழுதி முடிச்சிடும்.
நான் 2 லைன் 4 லைன் தான் எப்பயாச்சும் காலைல எழுதுவேன்.
அதெல்லாம் பொய். ஹரி வந்து 6 மணிக்கு எழுதிப்பான், 8 மணி தாண்டி எழுதிட்டு உட்காந்துருப்பான்.
அவன் கொஞ்சம் முன்னாடிதான் முடிக்கிறான்.
நிறையா இருந்துச்சுன்னா 8 மணிக்கு
கனி அதையும் தாண்டி எழுதுது.
அதையும்
ஆமாம், கனி வந்து ஒரு ஒரு எழுத்தா எழுதுது.
அதையும் தாண்டி புனிதமானது.
அதையும் தாண்டி புனிதமானது.
ம், பஞ்சு டைலாக்லாம் சொல்கிறீங்க ரெண்டு பேரும்.
நைட்டு 10 மணி வரைக்கும் எழுதுது.
நைட்டு 10 மணி புனிதமானது. நைட்டு 10 மணி தாம்மா நல்ல டைம்.
ஹரி, 4 லைன்ஸா?
ஹரி எழுதும் போது பேச மாட்டான் பாப்பா.
எனக்கு பேசாம இருந்தா தான் எழுதுவாங்க.
பேசுனாதான் சீக்கிரமா எழுதுவானாம். அதனால பேச மாட்டான் பத்தியா இல்லையா?
ம், பேசாமல் இருந்தால் தான் சீக்கிரம் எழுதுவானா. கனி, நீ 2 லைன்ஸ் 4 லைன்ஸ் எழுதலையா?
2 லைன்ஸ் 4 லைன்ஸ் இது எழுத முடிச்சுட்டு. பாப்பா கனி எந்த லைன் எழுதுதுன்னு பார்த்து வச்சுக்கோ.
ம்
2 லைன் 4 லைன்ஸ்ல லாஸ்ட்டாக எழுதி முடிச்சதுக்கப்புறம் எந்த லைன் எழுதுன்னு பார்த்துக்கோ.
ம் ம் ஒன்னையும் நான் காட்டுவேன். இங்கே பாருங்க.
இப்போ நான் இது எழுதிட்டு இருக்கேனா பார்த்துக்கோ.
ம்,
எத்தனைன்னு பார்த்துக்கோ. 1 2 3வது லைன் எழுதிட்டு இருக்கேன்.
சரி சரி, எழுது எழுது.
வாசம் தூக்குதுமா.
ஆமாம், இப்போ இதே மாதிரி எல்லா மீனையும் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டு காட்டுறேன்.
3 பேரும் 3 வேலையில் சின்சியராக இருக்கீங்க.
நான் வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சுட்டா பாருங்க.
மெதுவாக காட்டு ஹரி. எது இன்னைக்கு எழுதுன?
இது
பாருங்க, எல்லா மீனுமே வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். எல்லா மீன்லையுமே வந்து மசாலாலாம் கொஞ்சம் கூட உதிரவே இல்லை பாருங்க, அப்படியே இருக்குது. எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இப்போ வாங்க பசங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். பேர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துடலாம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் இது சும்மாவே கடிச்சு சாப்பிடலாமா?
ஆளுக்கு ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. ஆனால் முள் இருக்கும், பார்த்து சாப்பிடணும்.
நான் சும்மாவே நான் கடிச்சு சாப்பிடுவேன். பெரிய பெரிய முள்ளெல்லாம் இருக்காது இதில்.
ம்
ஏன்னா ஹரி வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டான்.
ஆமாம், வெயிட் பண்ணு.
ம்
இப்போ சாப்பிடுங்க, அப்புறம் சாப்பாடு போட்டுக்கிட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பாருங்க. எடுத்து கடி கண்ணி அப்படியே சாப்பிடு.
நானும் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன்.
எப்படி இருக்கு?
ம்
ம் கவா.
ம்,
ம்
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
ம்
இப்படி பொரிச்சாதான் பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு.
எங்களுக்கு குழம்புல மீன் போட்டால் நாங்கள் மீன் குழம்பே சாப்பிட மாட்டோம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
கடிச்சு எள்ளு பார்க்கறது இல்லையே முள்ளோட.
மாமி சொல்லவே முடியல மாமி,
ம் ஏன் சொல்ல முடியாமல் என்ன நல்லா இல்லையா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? சரி சரி, நீ சொல்லிட்டானா ஓகே தான்.
அதான் முள் இருக்கும், பார்த்து சாப்பிடணும். ரொம்ப சூப்பராக இருக்குது. காரம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். அதனால அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
எங்கள் மாமி எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மீன் வறுவல் செஞ்சு தந்திருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப ரொம்ப பிள்ளைங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ம்
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
பக்கத்தில் உள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஹரிமாமா சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.
அம்மா உங்களுக்கு ஒன்றுமே விடலை போல.
எனக்கு ஒன்றுமே நானும் அமைதியாக உட்காந்துட்டேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க.